வணக்கம் தமிழ் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது டைலரிங் செக்மெண்ட்ல இந்த Space Silk இந்த ட்ரெண்டிங்கான சாரியில தான் நான் ஒரு ஸ்கர்ட்டும் துப்பட்டா வந்து ஒரு 50 இன்ச்சு மார்க் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. அதை அப்படியே நடுவில் ஒரு கட் பண்ணி ரெண்டா ஜாயின் பண்ணிட்டா அது துப்பட்டாவாயிடுது. இந்த லேஸை வந்து இப்படி வெட்டி எடுத்துக்கிறேன். துப்பட்டா போக மிச்சம் இருக்க லேஸை இப்படி வெட்டி எடுத்துக்கோங்க. இப்படி வெட்டி எடுத்தா நமக்கு துப்பட்டா அழகா ஜாயின் பண்ணா லெங்க்தியான துப்பட்டாவே நமக்கு கிடைச்சிருங்க. அதை ஜாயின் பண்ணிட வேண்டியதுதான். அதுல ஒன்றும் ஒர்க் இல்லை நமக்கு. ஆல்ரெடி லேஸ் இருக்கிறதால எல்லா பக்கமும் லேஸ் வரும். ஒரு பக்கம், அதாவது துப்பட்டாவோட ஒன் சைட் ஃபுல்லா நான் பிக்கோ மாதிரி அடிச்சிட்டேன். இந்த துப்பட்டா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த புடவையை இப்படி மடிச்சு வச்சுக்கிறேன். அதாவது இது எவ்வளோ லெங்க்த்துக்கு மடிக்கிறேன்னா நமக்கு எவ்வளோ இன்ச்சஸ் வேணுமோ, இது 39 இருக்கு ஹைட்டு, ஆனால் நான் 52 கிட்ட வச்சிருக்கேன். ஏன் இப்படி எக்ஸ்ட்ரா மடிக்கணும்னா நான் சொல்றேன். ஒரு சைடு மட்டும் ஒட்டு போடுற மாதிரி வரும். ஸ்கொயரா மடிச்சா ரெண்டு பக்கம் ஒட்டு போடணும். ஸோ எப்பவும் போல இந்த முக்கோணமா மடிச்சுக்கணும் அம்பர்லா கட்டுக்கு. இப்போ உங்களுக்கு தெரியுதா, ஒரு பக்கம் கீழ்ப்பக்கம் இருக்க துணி பெருசா இருக்கும், மேல் பக்கம் கொஞ்சம் சின்னதா இருக்கு. அதாவது நான் இதுல வந்து இடுப்பு சுற்றளவு 38 வருது. அதை சரி பாதியா மடிச்சா 19 கிட்ட வருது. ரொம்ப அதையும் பாதியானா நமக்கு 9.5 கிட்ட வருது. ஆனா நான் 9.5 வைக்க போறதுல 8.25 8.5 கிட்ட வச்சா போதுமானது. ஏன்னா நம்ம கட் பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி அது கொஞ்சம் நீண்டு கொடுத்துரும். ஸோ இந்த 8.25 8.5 ரொம்ப அந்த இடுப்பு சுற்றளவு 4ல் 1 பங்கு, அதை அப்படியே ஒரு இன்ச் கம்மி பண்ணி அங்கே மார்க் பண்ணிக்கிறேங்க. மார்க் பண்ணி அது கொஞ்சம் ஷேப் கொடுக்குறேன், அதாவது கொஞ்சம் கேர்வா ஷேப் கொடுத்துக்கிறேன். இதுக்கப்புறம் எனக்கு வேண்டியது 39 வரும். நான் 40 கிட்ட வைக்கிறேன். மடிச்சு தைக்கிறதுக்கும் சேர்த்து கொஞ்சம் உங்களுக்கு எவ்வளோ மடிக்க போறீங்களோ, நீங்க அப்படியே பிக்கோ அடிக்கிற மாதிரினா கொஞ்சம் போதும். நான் மடிச்சு தைக்கிறேன்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே மார்க் பண்ணிக்கிறேங்க. அம்பர்லா ஸ்கர்ட்டுக்கு எப்பவுமே ஒரு பக்கம் ஒட்டு வரும், உங்களுக்கு தெரியும். ஒட்டே வராம எப்படி வரணும், அது சின்ன குழந்தைங்களுக்கு ஒட்டே வராம அப்படியே வரும். இதோ பாருங்க, இந்த மார்க் பண்ணது மேலேயே அப்படியே கட் பண்ணிக்கிறேன். இதை டேபிள்ல போட்டு கட் பண்ற அளவுக்குலாம் இடம் இல்லை, அதனால நான் இப்படிதான் பண்றேன். இடுப்புலயே வெட்டிக்கிட்டோமா. இப்போ அந்த கீழ்ப்பக்கம் ஒரு சைடுக்கு அப்படியே ரெண்டு துணி வருங்க ஒட்டு. இப்படி ஒன்று போட்டிருக்கேன்னா இதே மாதிரியே இன்னொரு துணியை ஒட்டு வரும். ஒன்று ரைட் சைடில் வரலாம், இல்லை லெஃப்ட் சைடில் வரலாம். ஏதாவது ஒரு பக்கத்தில் அந்த ஒட்டு தெரியும். ஸோ இதனால எனக்கு ஒரே துணியா இல்லை, நான் ரெண்டு துணியா அப்படி போட்டு எடுத்துக்கிறேன். இந்த ரெண்டு துண்டையும் நான் முதல் ஜாயின் பண்ணிக்க போறேன். ஜாயின் இதை என்ன பண்ணணும் பாருங்க, இப்படி இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு துண்டு ஏதாவது ஒரு சைடு வரும் இந்த ஸ்கர்ட்டில். இப்போ அதை ரெண்டு துண்டையும் ஜாயின் பண்ணிட்டு அதை எடுத்து ஸ்கர்ட்ல ஜாயின் பண்றேன். எந்த இடத்துல நம்ம காமிச்சனோ அதே இடத்த ஜாயின் பண்றேன். அதே நான் வந்து ஒரு ஹாஃப் இப்படி தைச்சு முடிச்சுட்டு திரும்ப இன்னொரு ஹாஃபை இந்த சைடு வச்சு தைக்கிறேன். ஜாயின் பண்ணிட்டு தான் அந்த ஓவர்லாக் போட்டிருக்கேன். உங்களுக்கு அப்படி பார்த்தாலே தெரியும். ஸோ இது எல்லாம் ஜாயின் பண்ணி முடிச்சிட்டோம்னா அந்த ஸ்கர்ட் நமக்கு ரவுண்டாக கிடைச்சிருங்க. என்னுடைய சேனல் டைலரிங் மட்டும் இல்லை, ஷாப்பிங், டெம்பிள், அது தவிர ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் இப்படி நிறைய இருக்குது. உங்கள் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு அதில் தெரியும். இதோ இந்த மாதிரி வரும் நம்ம தச்சு முடிச்சதுக்கப்புறம். இங்கே பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? நான் ஒன்று பெருசாக மடித்து ஒன்று சின்னதாக, ஏதாவது ஒரு சைடு ஜாயிண்ட் வர மாதிரி தான் வரும்னு சொன்னேன் இல்லையா? இந்த பக்கத்தில் ஜாயிண்ட் வருது, அது ரைட் சைடோ லெஃப்ட் சைடோ எப்படி வேணால் நம்ம வச்சுக்கலாம். இந்த பக்கம் ஜாயிண்ட் இல்லாமல் இருக்கு. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம், இதை கொஞ்சம் கரெக்டாக லெவல் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணுறேன், இந்த துணி இப்படி இருக்கு இல்லையா, அதை எடுத்து அப்படியே இப்படி மடிக்கிறேன். நம்ம என்னதான் கரெக்டாக வெட்டினாலும் இந்த மாதிரி தச்சு முடிக்கும் போது இந்த மாதிரி கொஞ்சம் வரும் தான். ஒன்று அதை கிளிப்பு போட்டு ஸ்க்ரீன் மாதிரி துணியில் போட்டு அப்புறம் லெவல் பண்ணலாம். அப்படி இல்லை கொஞ்சம் இப்படி வச்சு பார்த்து திரும்ப மார்க் பண்ணியிருக்கேன் கரெக்டான அளவுக்கு. அதுக்கப்புறம் அதை வெட்டுறேன். இந்த சென்டர்கிட்ட எப்பயும் கொஞ்சம் எக்ஸஸாக தான் வரும், அதை நம்ம கரெக்ட் பண்ணி தான் வெட்டணும், தைக்கணும். லாஸ்ட்டாக அந்த கீழே மடித்து தைக்கிறது. ஸோ இப்படி வெட்டி எடுத்துட்டேன். இப்போ தெரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ இந்த ஸ்கர்ட் வெட்டின மாதிரியே தான் நான் லைனிங்கும் வெட்டுறேன். இதில் எக்ஸ்ட்ரா போடலை, அப்படியே தான் போட்டுருக்கேன். இது கொஞ்சம் அகலமாக இருக்குது அதை விட. ஸோ இதை வந்து அதே மாதிரியே முக்கோணமாக மடித்து அந்த ஸ்கர்ட்டை எடுத்து இது மேலே போட போகிறேன். இந்த இடுப்பு அளவுக்கு சேம் அதே வெட்டிக்கலாம். கீழே உயரம் வந்து நமக்கு ஸ்கர்ட்டோட இது கொஞ்சம் கம்மியாக வேணும்.
அதே மாதிரி இதையும் உயரம் போட்டு கட் பண்ணிக்கலாம். இதுலேயும் ஆனால் கொஞ்சம் நமக்கு ஒட்டு வருது தான், அந்த உயரம் பத்தலை. இதை பாருங்கள், இந்த உயரம் மட்டும் இது கூட ஒட்டு. ஸோ இது ஸ்கர்ட் முடிச்சாச்சு. பாருங்கள், ஒட்டு போட்டு முடித்தா ஸ்கர்ட்டில் இப்படி தான் இருக்குது. தெரியுதுங்களா உங்களுக்கு? அதை அதுமாரி பாதியாக மடித்து அதையும் சரி பாதியாக கரெக்டாக லெவல் பண்ணிக்கணும். இப்போ இந்த ஸ்கர்ட்டும் முடிச்சாச்சு.
இப்போ லைனிங் துணியும் அதேமாரி மேல் துணியும் உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கீங்களோ அந்த அளவுக்கு மடித்து தைச்சிடணுங்க. இப்படி பண்ணி முடித்தா இந்த ஸ்கர்ட்ஸ் நமக்கு ரெடி ஆகிடுது. பாருங்கள், இப்போ ரெண்டு ஸ்கர்ட்டும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து ஒரு சைடு மடிச்சு அடிச்சிடணும், அதாவது 4 இன்ச்சு விட்டுட்டு அதேமாரியே லைனிங்லையும் நம்ம 4 இன்ச்சு விட்டுட்டு தான் மிச்சத்தை தைக்கணும். இந்த இடத்துல ஓப்பன் வரும். இப்போ என்ன பண்ணணும், இந்த 4 இன்ச்சு விட்டது பாருங்கள், இப்படி உள்பக்கமாக எடுத்து வாங்கிக்கிட்டேன். அதாவது லைனிங் துணி உள்பக்கமாக வச்சுட்டு இப்போ இந்த இடுப்பை வந்து சுற்றளவு ஃபுல்லுத்தையும் நம்ம ரெண்டுத்தையும் சேர்த்து ஜாயின் பண்ண போகிறோம். இப்படி ஜாயின் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா இருந்தால் கொஞ்சம் சுருக்கு வச்சுக்கலாம். பாருங்கள், முடிச்சாச்சு. இப்போ இந்த ஓப்பன் இருக்க பகுதியை லைனிங் துணியும் மேல் துணியும் வச்சு ஒன்றா ஒரு தையல் போட போகிறோம். இப்படி தையல் போட்டு முடிச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம ஓப்பன் பீஸை வச்சு தைக்கணும்.
அந்த ஓப்பன் பீஸ் வந்து ஒரு 2.5 கிட்ட நான் வெட்டி வச்சுருக்கேன். அதாவது இந்த ப்ரௌன் கலர் லைனிங் துணியை தான் சொல்கிறேன். உள்பக்கமாக வச்சு நம்ம ஒரு தையல் போடணும். அப்படி தையல் போடும்பொழுது கரெக்டாக அந்த டேர்ன் ஆகுது இல்லையா, வி மாதிரி, அந்த இடத்துல வரும்போது நம்ம ஒரு நாச்சஸ் கொடுக்கணும். அப்போ தான் அது கரெக்டாக திரும்பும். பாருங்க, இப்படி வந்துருச்சா? இப்போ இதை இப்படி மடித்து வச்சு ஒரு தையல் போட்டுடணும். இந்த இடத்த ஜிப்பு கூட வைக்கலாம். சிம்பிளான மெத்தடில் நான் இதை சொல்லியிருக்கேன். இந்த இடத்த ஒரு நாச்சஸ் கொடுக்கணும்னு சொன்னேன் இல்லையா, இப்போ தான். இப்போ இதை மடித்து வச்சு அப்படியே ஒரு தையல் போட்டுறேன். அதாவது ப்ளவுஸில் நம்ம தைப்போம் இல்லைங்களா, ஒரு சைடு கொக்கி இன்னொரு சைடு அந்த லூப் வைக்கிறது, அதே தான் இது கண்டினியூஸ் பீஸாக வச்சு தைக்கிறோம். இப்படி தைச்சி முடித்தா நமக்கு இந்த மாதிரி எஃபெக்ட் வருது. இந்த வீ வர இடத்துல உள்பக்கத்தில் ஒரு தையல், அது டேர்ன் ஆகிறதுக்காக. இப்போ என்ன பண்ணணும், இந்த ரெண்டு இதில் இந்த மேல் பக்கம் இருக்கு இல்லையா, அதாவது ஏதாவது ஒரு சைடு மேலாக வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு ஒரு தையல் போட்டுருணும். இது கடியில் தான் நம்ம குக்கி வைக்க போகிறோம். இன்னொரு பக்கம் லைனிங் தெரியுது இல்லையா, அந்த இடத்த நம்ம லூப் வச்சிருவோம். அவ்வளோதான், இந்த இடம் முடிஞ்சது. இது நமக்கு ஃபினிஷிங் பார்க்க எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி இருக்கும் நீட்டாக. இதில் நம்ம ஒரு 2 குக்கி வச்சுக்க போகிறோம் இந்த இடத்துல. இப்போ இடுப்புக்கு வந்து நம்ம பெல்ட் நான் வந்து ஒரு 2.5 இன்ச்சு தான் வெட்டியிருக்கேன். அது நம்ம ஹைட்டில் சேர்க்கலை, ரொம்ப ஹைட் இல்லை, அது கொஞ்சம் தான். நான் வந்து இதுக்கு லைனிங் வச்சு முதல் எடுத்துக்கிறேன். இந்த துணி மெலிசாக இருக்கிறதால லைனிங் வச்சு பெல்ட்டை ரெடி பண்ணிக்கிறேன். அந்த பெல்ட்டை அப்படியே உள்பக்கம் வச்சு தைக்கிறேன். தெரியுதுங்களா உங்களுக்கு? கார்னரில் அதேமாரி ஆல்ரெடி மடித்து ஒரு தையல் போட்டுக்கணும். இப்படி வச்சிட்டோம்னா உள்பக்கம் இருக்க பெல்ட்டு ட்ரிம் பண்ணி முடிச்சுட்டு அதாவது நல்ல பக்கத்துக்கு இப்படி திரும்பிடும். இந்த வீடியோவில் காமிக்கிறேன் இல்லையா, இப்படி தான் இருக்கும். இப்படி நல்ல பக்கத்தை திருப்பி வச்சு இப்படி ஒரு தையல் போடணும். இதுக்கு முன்னாடி நான் நாடாவை ரெடி பண்ணிக்கிறேன். ரெடி பண்ணிவிட்டு அந்த நாடாவை உள்ளே வச்சு அப்படியே இந்த தையலை போட்டுக்கிறேன். ஸோ நமக்கு நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். திரும்ப நாடா வச்சு கோத்துட்ருக்க அந்த வேலை கிடையாது. என்னுடைய சேனலில் ப்ளவுஸு சாரீலேருந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ண இன்னும் நிறைய கவுனெல்லாம் இருக்குது. ப்ளேலிஸ்டில் போய் பாருங்கள், saree transformation அப்படின்னு இருக்கும். பாருங்கள், இந்த ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக வருது. நீங்கள் எடுக்கிற அந்த பெல்ட் பீஸு ஸ்ட்ரெயிட் பீஸாக எடுத்துக்கோங்க. இப்படி ஒரு தையல் போட்டோன்னா இதுக்கு மேலேயே இன்னொரு தையல் போட்டோம்னா அவ்வளோதாங்க. இந்த பெல்ட் ரொம்ப க்ளீனாக இருக்கும் பாருங்கள். இப்போ தச்சு முடிச்சிட்டோமா இந்த பெல்ட்டு. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அவ்வளவுதான், முடிஞ்சது.
இந்த ஸ்கர்ட் ரொம்ப அழகாக இருக்கா? இதுக்கு கீழே இந்த லேஸை வைக்கலாம்னு நினச்சா அதனுடைய லேஸ் ஃபுல் லெங்க்த்துக்கும் வரல. துப்பட்டாவுக்கு அழகாக ரெடி பண்ணிட்டு ஒன் சைட் ஃபுல்லாக லேஸ் வச்சு இந்த ஸ்கர்ட்டில் இருந்த லேஸு ஃப்ரண்ட்டுக்கு மட்டும்தான் வருது. ஏன்னா இது அம்பர்லா ஸ்கர்ட் இல்லையா? இந்த லேஸ் வெட்டி வச்சதை B7000 glue வச்சு ஒட்ட போகிறேன். அப்படி ஒட்டுறதுக்கு முன்னாடி இந்த லேஸ் கிட்ட உங்களுக்கு பார்த்தா தெரியும் கொஞ்சம் துணி இருக்குது இந்த விவியாக வர இடத்த, அதையும் நம்ம வெட்டி எடுத்து இந்த மாதிரி பண்ணிக்கணும் நீட்டாக. அதுக்கப்புறம் ஸ்கர்ட்டில் வச்சு ஒட்டிட்டோம்னா நமக்கு இந்த ஸ்கர்ட் ரெடி. என்னங்க, உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருக்கா? ஆனால் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே நீங்கள் சேனல் பார்த்துட்டு இருக்கீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you for வாட்சிங்.